மேகங்களை ஓட வைத்து, கையில் சிக்காத காற்றை அமைத்து, இவ்வுலகிலே நலவாகை சூடிக்கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவா, எந்தன் தலைவா, உன் திருநாமம் போற்றி என்னுடைய உரையை துவக்குகிறேன். வரலாற்று சிறப்புமிகு புதுஆயக்குடியில் டாக்டர் சஹீதே ஷரீஃப் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களினுடைய நினைவேந்தல் கூட்டத்தை மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் KM Sharif அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய பல்வேறு சமூக அமைப்புகளினுடைய தலைவர் பெருமக்களே, புரட்சியாளர் விதைக்கப்பட்ட இந்த புதாயக்குடி மண்ணில் புழுதி கிளப்பி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை துவக்குகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னார் தந்தை பெரியார். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று போதித்தார் டாக்டர் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எவன் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஏற்கவில்லையோ அவனை தூரமாக ஒதுக்கி வை, அவன் இந்த தேசத்தின் விரோதி என்று முழங்கினார் டாக்டர் சஹீதே ஷரீப் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள். பழனி பாபா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு சில ஆண்டுகளாக அவருடைய ஒளிநாடாக்கள் தடை செய்யப்பட்டன. அவர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்துவதற்கு தடை. பழனி பாபா அவர்களின் பெயரை உச்சரித்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம். அப்படி ஒரு அடக்குமுறை சூழல் தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருந்த நேரத்திலும் எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் தான் ஏற்றுக்கொண்ட தலைவரை புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டத்தை அவர் புதைக்கப்பட்ட பூமியிலே நடத்தி காட்டுவேன் என்று சொல்லி தமிழகத்திலே கிளம்பி புரட்சியாளர் புதைக்கப்பட்ட இந்த புதாயக்குடி மண்ணிலே நெஞ்சுரத்தோடு கூட்டம் நடத்திய பெருமை அண்ணன் ஷரீப் அவர்களையே சாரும். என் அன்பிற்கினிய சகோதரர்களே, பல தலைவர்கள் இந்த சமூகத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கலாம். ஆனால் மறைந்த பிறகும் இந்த சமூகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரே தலைவர் டாக்டர் பழனி பாபா அவர்கள் மட்டும்தான். மறுக்க முடியுமா?
மறுக்க முடியாத உண்மை. நாம் அவர் வாழ்ந்த சமகாலத்திலே எனக்கெல்லாம் விவரம் தெரியாது. அவர் சகிதாக்கப்பட்ட பிறகுதான் பழனி பாபாவை படித்தேன், பழனி பாபாவின் உரைகளை கேட்டேன். அவருடைய பாதையில் ஒரு புரட்சியாக நாம் பயணிக்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் எனக்குள் தோன்றியது. அதற்கு பிறகுதான் சமுதாய களத்திற்கே வந்தேன். அவர் சொன்னார், நான் மடியலாம், என் வார்த்தை மடியாது என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பார்க்கிறோம், நாம் வாழுகின்ற இந்த சமகாலத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் பழனி பாபா அவர்கள் ஆற்றிய உரைகளிலிருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை கிடைக்கும். இன்னைக்கு பேசுறாங்க, பிராமண கடப்பாறையை எடுத்து திராவிட கோட்டையை தகர்ப்பேன் என்று தமிழகத்திலே ஒரு கூட்டம் பேசிக் கொண்டிருக்கிறது. நான் இனத்தால் திராவிடன் என்று முழங்கியவர் பழனி பாபா அவர்கள். எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்கவில்லையோ அவன் இந்த தேச துரோகி, அவன்கிட்ட இந்த முஸ்லீம் சமூகம் ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும்னு சொன்னாரு. இப்படி ஒரு கூட்டம் கிளம்பி வரும் என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்னால் கணித்திருக்கிறார் என்று சொன்னால் பழனி பாபா இன்றைய தேவை என்பதை இளைய சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பழனி பாபாவை முஸ்லீம்கள் மட்டுமா கொண்டாடுறாங்க? இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கெடுப்பதற்காக தேனிக்கு போயிட்டு வந்தேன். வர்ற வழியில பள்ளிவாசல் இல்லை, ஒரு தர்கா இல்லை, முஸ்லீம்கள் ஒருவர் கூட வாழாத ஒரு கிராமத்தில் புரட்சியாளர் பழனி பாபா அவர்களின் புகைப்படத்தை போட்டு நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், இந்து சகோதரர்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம் என்று அவருக்கு அவருடைய புகழை பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் பழனி பாபா இன்று திராவிட இனத்துக்கான தேவை என்பதை அனைத்து சமூக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்க்கிறோம், பழனி பாபா பெயரை சொன்னால் தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்றான். இன்னைக்கு தாராபுரத்தில் நாளைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் பழனி பாபாவும் சமூக நீதியும் என்ற தலைப்பிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நம்முடைய இளைஞரணி தம்பிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு காவல்துறை தடை போட்டிருக்கிறது. உயரதிகாரிகளிடமின்று பேசினோம். பழனி பாபா பேரை எடுத்துட்டா பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் தரணும்னு சொல்றான். பழனி பாபாவினுடைய பெயரை எடுத்தால் கூட்டத்திற்கு அனுமதி என்று சொன்னால், அவர் பெயரை சொல்வதை தடுத்தால் நிச்சயமாக தடையை மீறி எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் அந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்பதை நாளைக்கு நிரூபிப்போம்.
பழனி பாபா இன்னைக்கு அவர் பேசுகின்ற பொருளாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் அண்ணன் ஷரீப் அவர்கள் என்பதை நான் இங்கே பறைசாற்ற விரும்புகிறேன். பழனி பாபாவினுடைய கொள்கையை, அவருடைய கொள்கையை, அவருடைய குரலை, அவருடைய லட்சிய பயணத்தை திண்டுக்கல் மாவட்டத்தோட தடுத்தரலான்னு நினைக்கிறான். அது ஒரு காலத்திலும் நடக்காது. பழனி பாபா தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட வேண்டும். அவருடைய கொள்கை முழக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற கூட்டங்களால் பரப்பப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணன் ஷரீப் அவர்களினுடைய நோக்கமாக இருந்தது. அண்ணன் ஷரீப் அவர்களே, உங்களோடு நாங்களும் கரம் கோர்க்கிறோம். பழனி பாபாவினுடைய லட்சிய பயணம் வெற்றியெறும் வரை உங்களோடு நாங்கள் களத்திலே நிற்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். யாரு பேரை எடுக்க சொல்றீங்க? பழனி பாபா என்ன சமூக விரோதியா? அவர் பேரை பயன்படுத்தக்கூடாது. அவர் இந்துக்களின் விரோதியா? எனக்கு முன்னால் பேசிய ஒரு தோழர் சொன்னாரே, எல்லா தைப்பூசம் வருது, பங்குனி வருது, லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போறான். நடந்து போறது மட்டுமல்ல, நாளை மறுநாள் போய் பாருங்க, பழனி பாபாவினுடைய அடக்க ஸ்தலத்திலே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் அந்த புளிய மரத்தின் நிழலிலே இளப்பாரி விட்டு செல்லக்கூடிய காட்சிகளை உங்களால் பார்க்க முடியும். பழனி பாபாவை ஒரு வட்டத்துக்குள் அடக்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அது ஒரு காலத்திலும் நடக்காது. இந்திய திருநாட்டில் இன்று உலகம் தழுவிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது பழனி பாபா மட்டும்தான். மறுக்க முடியுமா? உதாரணத்துக்கு சொல்லிக்கிட்டே போலாம். பிராமண கடப்பாறையை எடுத்து திராவிடைய கோட்டையை இடிப்போன்னு சொல்றார் ஒருத்தர். அவருடைய கூட்டத்தில் தாடி வச்சுக்கிட்டு பருதா போட்டுக்கிட்டு சில முஸ்லீம் கோமாளிகள் பழனி பாபா அவர்களுடைய உரையை சுட்டிக்காட்டி பேசுகிறார்கள். என்ன சொன்னார் பழனி பாபா? பன்னி முஸ்லீமுக்கு ஆகாது. ஒரு பன்னியையும் ஒரு பிராமணையும் ஒரு சேர கண்டால் பிராமணனுக்கு போட வேண்டிய மாலையை நான் பன்னிக்கு போடுவேன், மார்க்கத்தை விட மானம் பெரிது என்று பேசியவர் பழனி பாபா அவர்கள். அந்த பிராமணனை, அந்த பிராமண கடப்பாறையை எடுத்துட்டு வந்து எதை இடிப்பாங்களாம்? திராவிட கோட்டையை தகர்ப்பாங்களாம். இது எந்த வகையிலே நியாயம்? இஸ்லாமிய இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். முஸ்லீமுக்கு ஆதரவா நாலு கூட்டத்தில் பேசிட்டா அவர்கள் பின்னால் செல்லுகின்ற ஒரு காட்சி இன்னைக்கு நம்மால் பார்க்க முடிகிறது. யார் என்ன சொல்றாங்கிறத ஆழமா போய் பார்த்து அவர்கள் பின்னால் அணிவகுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும் என் அன்பிற்கினிய சகோதரர்களே. அது மட்டுமா, இன்னைக்கு பார்க்குறோம் திருப்பரங்குன்ற பிரச்சனையை சொன்னாங்க. திருப்பரங்குன்றம் விவகாரம் ஆரம்ப காலகட்டத்திலேயே அந்த பிரச்சனை உருவெடுக்கின்ற போது கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி திருப்பரங்குன்றத்தில் ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்திலே நானும் பங்கு கொண்டேன். நான் கண்ணால் கண்ட காட்சி, அந்த வாழக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் இந்து சகோதரர்கள் அந்த போராட்டத்துக்கு வந்து, பாய் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டாங்க. நான் பழனின்னு சொன்னேன். கிளம்புங்க, இங்கே இருக்காதீங்க. யார் சொன்னா? எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் திருப்பரங்குன்றத்திலே வாழுகின்ற இஸ்லாமியர்களினுடைய உரிமைகளை இங்க இருக்கக்கூடிய நாங்க பார்த்துக்கிறோம், வெளியூர்ல இருந்து யாரு வராதீங்க, இது எங்க மாமா பிரச்சனை, இது எங்க மாப்பிள்ளை பிரச்சனைன்னு சொல்லி எங்களை வழியனுப்பி வைத்துவிட்டு இன்று அந்த சிக்கந்தர் தர்காவுக்கான உரிமை போராட்டத்திலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் முஸ்லீம்கள் இல்லாத இந்து சகோதரர்கள் நிற்கிறார்கள் என்று சொன்னால் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இந்த தமிழ்நாடு என்பது பழனி பாபா அவர்கள் போட்டு கொடுத்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. பழனி பாபா அவர்கள் முஸ்லிம் தலைவர்களாக அன்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் அனைத்து சமூக மக்களினுடைய உரிமைக்காக போராடி அவர்களோடு களத்திலே நின்று அவர்களோடு குடும்பம் குடும்பமாக பழகி இன்று நம்முடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு மேலாக தொப்புள் கொடி உறவுகளும் அவருடைய நினைவேந்தல் கூட்டத்திலே பங்கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் இத்தகைய சூழலை உருவாக்கிய பெருமை அண்ணன் ஷரீப் அவர்களுக்கு உண்டு. பழனி பாபாவினுடைய புரட்சி பாதையிலே நீங்கள் தொடர்ச்சியாக பயணிங்கள். பழனி பாபாவினுடைய புரட்சி தீயை பற்ற வைத்தீர்கள். இன்று தமிழ்நாடு முழுவதும் பழனி பாபாவுக்கான நினைவேந்தல் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பற்ற வைத்த அந்த புரட்சி தீ பரவட்டும். உங்களோடு களத்திலே என்றும் நாங்கள் தம்பிகள் துணை நிற்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.